Guduvancheri யில் நீங்கள் ஒரு land வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம Guduvancheri நெல்லிக்குப்பம் ஆன் ரோட்ல இருந்து ஜஸ்ட்டு 4 கிலோமீட்டரில் சூப்பரான ஒரு சைட் வந்து போட்டிருக்கோம், எம்ஜி நகர். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அர்பன் ரைஸ் அப்பார்ட்மெண்ட் நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் குடியிருக்காங்க. அதுக்கு அப்படியே பக்கத்துலேயே நம்ம வந்து land போட்டிருக்கோங்க. அது இல்லாமல் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து அமைஞ்சிட்டு வருது. ஸோ நிறைய வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த plot வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் உடனே வீடு கட்ட போகிறீங்கனாலும் தாராளமாக இந்த plot வந்து வாங்கலாம். ஏன்னா DTCP and RERA approved plot இது. இங்கே பார்த்தீங்கன்னா 819 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் வரையும் உங்களுக்கு plot சைஸ் இருக்குது. கார்னர் plot கூட அவைலபிளாக இருக்குது. இங்கே உங்களுக்கு நியர்பைலேயே வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்குது, ஜிஎஸ்டி ரோடாக இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், ஒரு 5 மினிட்ஸ் டிரைவில் வந்து நீங்கள் போயிடலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி இருக்குது அண்ட் ஜோஹோ IT park இருக்குது. இங்கேருந்து ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போயிடலாம். ஸோ இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அண்ட் 80% வரையும் பேங்க் லோன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதோட land காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3800 ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வருது. இந்த லேண்டை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கவும். மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிக்க டிஸ்பிளே தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.